ஓம் நம சிவாய. சிவபெருமான் மனமிலகி கூறலானார். தேவர்களே, ரதி தேவி துக்கிப்பது உண்மை. ஆயினும் எது உண்டோ அது வேறாக மாட்டாது. ருக்மணிபதியான ஸ்ரீகிருஷ்ணன் துவாரகாபுரியில் வாசம் செய்து குமாரர்களை உண்டு பண்ண போகிறான். அதுவரையில் சாம்பலான இந்த மன்மதன் சரீரம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அதன் பிறகு கிருஷ்ணன் ருக்மணியிடம் மன்மதனை உருவாக்குவான். அந்த மன்மதனுக்கு பிரத்யும்னன் என்ற பெயர் வழங்கும். அதில் சந்தேகப்பட வேண்டாம். இந்த மன்மதன் ருக்மணியிடம் மீண்டும் பிறந்த உடனேயே இவனை சம்பரன் என்ற அசுரன் ஒருவன் கவர்ந்து தூக்கிக் கொண்டு பெருங்கடலை கடந்து தன் தலைநகருக்கு செல்வான். அவ்வளவு காலம் வரை ரதி தேவி அவ்வசுரனது பட்டினத்தில் இருக்கட்டும். அதே நகரத்தில் அவள் மன்மதனை அடைவாள். அதன் பிறகு சம்பராசுரனை மன்மதன் யுத்தத்திலே கொன்று அவனது பொன் பொருட்களையெல்லாம் தன் நகரத்தில் கொண்டு போய் சேர்த்து தானும் தன் நாயகியுடன் துவாரகையை மீண்டும் அடைவான். இது சத்தியம் என்று அருள் புரிந்துவிட்டு தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே தம் திருவுருவை மறைத்தார். தேவர்களும் ரதி தேவியிடம் சென்று சிவபெருமான் சொன்ன வார்த்தைகளை அவளிடம் எடுத்து கூறிவிட்டு தங்கள் இருப்பிடத்தை அடைந்தார்கள். ரதி தேவியும் தனக்கு சிவபெருமான் கட்டளையிட்டவாறு அந்த சம்பராசுரனின் நகரத்திற்கு போய் சேர்ந்தாள். மாமுனிவர்களே, அவள் அசுர பட்டணத்தை அடைந்ததும் சிவபெருமானால் குறிப்பிடப்பட்ட காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். தேவர்களும் ஆ ஆ, இனி என்ன நேருமோ, சிவகுமாரன் எப்போது உற்பத்தியாகி எப்போது தாரகாசுரவதம் நடைபெறுமோ என்று மிகவும் கவலையோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பார்வதி தேவியும் தன் தந்தையான பர்வதராஜனின் அரண்மனையை அடைந்து மாதாவான மேனையுடன் சேர்ந்து தன் சௌந்தரிய ரூபத்தை நிந்தித்துக் கொண்டிருந்தாள். தூங்கும் போதும், தண்ணீர் அருந்தும் போதும், உணவருந்தும் போதும், நடக்கும் போதும், தோழியர்களின் நடுவில் இருக்கும் போதும் சிவபெருமானையே நினைத்து ஏக்கத்தோடு வருந்திக் கொண்டிருந்தாள். இவ்வாறு துக்கத்துடன் சுகமின்றி சிவ தியானத்துடன் சிவ சிவ என்று சிவநாமங்களை ஸ்மரித்துக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் நாரத முனிவர் புன்சிரிப்போடு வீணாகானம் இசைத்தபடி பார்வதி இருக்கும் இடத்தில் வந்து சேர்ந்தார். தேவி பார்வதியும் அவரை வரவேற்று உபசரித்தாள். அப்போது சிவபெருமானை அடையும் வழி பற்றி நாரத முனிவரிடம் பார்வதி கேட்டாள். அதற்கு நாரதர் புன்முறுவல் பூத்து, ஓ தேவி, சிவபெருமானை தவத்தாலேயே அடைய முடியும். அவ்விதம் தவத்தாலும் அவரை அடைய முடியவில்லை என்றால் பிரம்மன் முதலிய தேவர்களாலும் அவரை அடைய முடியாது என்றார்.
இன்றைய கதையிலும் விளக்கம் தரும்படியான சமஸ்கிருத சொற்களோ பழமையான தமிழ் சொற்களோ இல்லை. நாளைய கதையில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.